إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره نؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபோ தாபியின்கள், மேலும் கடமையான ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவற்றுமாக என்று கூறி, எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவினுடைய உரையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நாட்களை பற்றி சில விஷயங்களை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த உலகத்தை பொறுத்தவரையில முதலாவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இறைவனுடைய விருப்பத்திற்கு உரியவராக இருந்தாலும் சரிதான், இறைவனை நம்பாதவர்களாக வெறுப்பிற்குரியவராக இருந்தாலும் சரிதான், இந்த உலகத்திலே எல்லோருக்கும் ஒரே ஒரு நியதி என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், கண்டிப்பாக மரணித்தே தீர வேண்டும். அது உலகிலே யாராக இருந்தாலும் சரி, எந்த உலகத்திலே எந்த இடத்திலே இருந்தாலும், அல்லாஹ் இந்த திருமறையிலே சொல்லும் பொழுது குல்லு நஃப்ஸின் தாயிக்கத்தில் மௌத், நீங்கள் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்று சொல்லுகின்றான். இதிலே நீங்கள் எந்த மனிதனிடத்திலே போய் கேட்டாலும் சரி, கடவுளை வணங்கக்கூடிய, மூன்று கடவுள்களை வணங்கக்கூடிய, பல்வேறு கடவுள் கொள்கைகளை கொண்டிருப்பவர்களிடத்துல, கடவுளே இல்லை என்று சொல்பவரிடத்திலே யாரிடத்திலே கேட்டாலும் மரணத்திற்கு மட்டும் மாற்று கருத்தே கிடையாது.
அப்படிப்பட்ட இந்த மரணத்தை இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் என்ன செய்யணும்? சுவைத்து தீர வேண்டும். ஆனால் இந்த தௌஹீது கொள்கையிலே, ஓரிரு கொள்கையிலே உறுதியாக இருக்கக்கூடிய நமக்கு மரணம் ஒன்று இருக்கிறது, அதிலே உறுதியாக இருக்கிறோம். ஆனால் இன்னொரு உறுதியான ஒரு நம்பிக்கை என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒழுக்கத்திற்கு மிக வெளிவையாக இருப்பது என்னவென்றால், மரணத்திற்கு பின்தான் வாழ்க்கையினுடைய தொடக்கமே இருக்கிறது என்பதை உறுதியாக நம்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். இதுல ஒருவருடைய அந்த மரணத்துடைய முடிவுதான் அவருடைய பிற்காலத்தினுடைய வாழ்க்கை இன்பமானதாக இருக்க போகிறதா துன்பமாக இருக்க போகிறதா என்பதை அந்த மனிதனுடைய வாழ்க்கையினுடைய முடிவில் தான் அமைந்திருக்கிறது. இதையெல்லாம் நாம் பல்வேறு மரணங்களிலே நாம் பார்த்து படிப்பினை பெறுகிறோம். இந்த உலகத்திலே எத்தனையோ மரணங்களை நாம் பார்க்கிறோம், எத்தனையோ விபத்துகள் நடக்குது, மியான்மர்ல பூகம்பம் நடக்குது, இன்னும் எத்தனையோ நாடுகள்ல எவ்வளவோ பிரச்சனைகள், மனிதர்கள் இறக்கக்கூடியதை பார்க்கும் பொழுதெல்லாம் நமக்கு ஆழமான ஒரு உறுதியான நம்பிக்கை என்ன வருகிறது? நாமும் மரணித்து விடுவோம், அதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், என்ன? நாம் எப்பொழுது மரணிப்போம் என்று நமக்கு தெரியாது. இந்த உலகத்திலே நாம் கொள்கையிலே உறுதியாக இருந்தாலும், படைத்த ரப்புல் ஆலமீனை மர நம்பினாலும், மரணம் எப்பொழுது வரும் என்று சொன்னால், இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு வ இன்னஹு முலாக்கீக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், நீங்கள் சந்திக்க இருக்கின்ற மரணம் உங்களுக்கு முன்னால் எனக்கு முன்னால் நின்று கொண்டே இருக்கிறது. அது உங்கள் நண்பனை வரவேற்பது போல, உங்கள் ஒரு நண்பனை நீங்கள் பார்த்தால் எப்படி கட்டி அணைத்து கையை கொடுத்து முசாபா செய்து வரவேற்பீர்களோ, அதே போல அதனுடைய நேரம் வரும் பொழுது முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது. அது என்ன செஞ்சிடும்? உடனே அது அழைத்து கொண்டு சென்று விடும். இப்படிப்பட்ட மரணம் சாதாரணமாக இருக்கக்கூடிய நம் போன்ற மூமின்களுக்கு கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது போன்ற ஒரு ஞானத்தையோ அது எப்பொழுது வரும் என்றோ சொல்லலை. ஆனால் இறை தூதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றான். அவர்களுக்கென்று ஒரு சிறப்பு, நமக்கு கொடுக்காத சிறப்பை காட்டிலும் இறை தூதர்களுக்கென்று என்ன செய்யறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சற்று வித்தியாசமாக அவர்களுக்கென்று ஒரு கண்ணியத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அவர்களுக்கும் ஒரு காலக்கெடு இருக்குத்தான், இருந்த போதிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு சில முன்னறிவிப்புகளை காட்டுகின்றான். நீங்கள் மரணத்தை நெருங்கி கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் மரணிக்க போகிறீர்கள், இப்படியெல்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல நேரங்களிலே அல்லாஹ் காட்டியிருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே எல்லோரிடத்திலும் வைத்துக் கொண்டு அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கேட்கின்றார்கள், இன்னல்லாஹ ஹைர அந்தன் பைன துனியா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மூமினிடத்திலே கேட்கின்றான், இன்னல்லாஹ ஹைர அந்தன் பைன துனியா வ பைனமா இந்தஹு ஃபஹ்தாரமா இந்தல்லாஹ். அல்லாஹ் ஒரு மூமினிடத்திலே கேட்கிறான், நீங்கள் இந்த உலகத்தை தேர்ந்தெடுக்கிறீர்களா, இந்த உலகத்திலே சிறிது காலம் இருக்கிறீர்களா, இல்லை என்று சொன்னால் மறுமைக்கு மரணத்தை நேசிக்கிறீர்களா என்று கேட்கிறான். ஆனால் அந்த மூமினோ மறுமையை தேர்ந்தெடுத்து விட்டான். இப்படி ஒரு அறிவிப்பை சொல்றாங்க. சஹாபாக்களுக்கெல்லாம் நல்ல ஆனந்தம், எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய விஷயம் நல்லதா இருக்குதே, மறுமையைத்தானே தேர்ந்தெடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாத்திரம் என்ன செய்யறாங்க, அவர்கள் அழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஏன் என்று சொன்னால் அல்லாஹுவின் தூதர் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹுவின் தூதர் சொல்வது புரிகிறது, அவர்களிடத்திலே தான் அல்லாஹ் கேட்டிருக்கின்றான், மறுமைக்காக நீங்கள் உங்களுடைய மரணத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்களா, இந்த உலகத்திலே வாழ்கிறீர்களா என்று கேட்கும் பொழுது மரணத்தை தேர்ந்தெடுப்பாக சொன்னது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள் என்பதை ஹதீஸ்களின் வாயிலாக பார்க்கிறோம். அதே போல பல சந்தர்ப்பங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மரணிக்க போவதை பல இடத்துல சொல்லி காட்டுறாங்க. ஒரு முறை முஆத் இப்னு ஜபல் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இவர்கள் என்ன செய்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யமன் பிரதேசத்திற்கு ஆளுநராக நியமிக்கிறாங்க. அப்படி நியமிக்கும் பொழுது மதினாவுடைய எல்லை வரைக்கும் சென்று அந்த ஆளுநராக இருக்கக்கூடியவரை யமன் அந்த எல்லை வரைக்கும் சென்று சில அறிவுரைகளை சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. முஆதே, நீங்க போறீங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லுங்க, அவர்கள் கொள்கையை ஏற்றுக்கொண்டால், இறை தூதரை ஏற்றுக்கொண்டால் வணக்க வழிபாடுகளை சொல்லுங்க, அதுக்கப்புறம் அவர்களிடத்துல ஜக்காத்து கடமை என்று சொல்லுங்க, அதன் பிறகு அவர்களிடத்துல நீங்க ஜக்காத்து வசூலிங்க, இது மாதிரி எல்லாம் சொல்லிட்டு முஆத் அவர்கள் அந்த எல்லையை நெருங்கும் பொழுது அந்த இடத்திலே அல்லாஹுவின் தூதர் ஒரு விஷய வசியத்து செய்துவிட்டு திரும்புகிறார்கள். முஆதே, நீங்கள் செல்கிறீர்கள், அடுத்த வருடம் நீங்கள் திரும்பி வரும் பொழுது நீங்கள் என்னை பார்க்க முடியாது. இன்ன அவ்வள நாஸ் ஃபியல் முத்தகூன மன்கான வ வஸ்ஸுகானு, நீங்கள் திரும்பி வரும் பொழுது எதை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் முதலாவதாக நீங்கள் என்னுடைய கபூர்ஸ்தானத்தை பார்க்கலாம், என்னுடைய வீடு இருக்கும், என்னுடைய பள்ளி வாயில் இருக்கும், ஆனால் நான் இருக்க மாட்டேன். நீங்கள் திரும்பி வரும்பொழுது என்னை நீங்கள் பார்க்க முடியாது என்று ஒருவரை வழி அனுப்பி வைக்கும் போது என்ன செய்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்றைக்கு ஒரு மகனார் தன்னுடைய பயணத்துக்கு வெளிநாட்டு பயணத்துக்கு போறார். போகக்கூடிய தருணத்துல அவர் விமானத்துல ஏறக்கூடிய நேரத்துல தன்னுடைய தந்தை இது போன்ற ஒரு அறிவுரை சொன்னார்னா மகனாருக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கும். ஏடா தந்தை இப்படி சொல்றாங்களே, திரும்பி வந்தா பார்க்க முடியாதுன்னு சொல்றாங்களே, என்ன மாதிரி சூழல் இருக்கும்னு சொல்லி கடுமையான மனவேதனை. ஆனால் அதையெல்லாம் விட அல்லாஹுவின் தூதர் அவர்களை நேசித்த அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே இது போன்ற செய்தியை சொல்லும் பொழுது அந்த முஆத் அவர்கள் சொல்கிறார்கள், நான் யமன் பிரதேசத்திற்கு செல்வதை தவிர வேறு வழி இல்லை, நான் செல்கின்ற வரையிலே அழுது கொண்டே சென்றேன், கடைசி வரைக்கும் என்ன செய்கிறேன், அழுது கொண்டே செல்லக்கூடிய சூழ்நிலை இப்படி பார்க்கிறோம். இப்படியாக ஒவ்வொரு இடத்திலும் அந்த அறிவிப்புகளை செய்கிறாங்க. இன்னொரு இடத்துல பார்க்கிறோம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, இதா ஜஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு என்று ஒரு அத்தியாயம் இறங்கும் பொழுது அதை கூட என்ன செய்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கான செய்தியாகத்தான் இருக்கும் போல என்று நாங்கள் நம்பினோம், அந்த அளவிற்கான அந்த ஒரு அத்தியாயம் இருந்தது என்று சொன்னாங்க. இது பிற்காலத்துல தான் இந்த அத்தியாயத்தினுடைய விளக்கமே சரியாக புரியுது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல சபையில், அவர்களுடைய சபையில ஆட்சி பொறுப்பில் இருக்கும் பொழுது ஆலோசனைக்கு என்று ஒரு நபரை வைத்திருக்கிறார். உமர் அவர்கள் இப்னு அப்பாஸ் அவர்களை என்ன செய்யறாங்க, தனக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய ஒருவராக வைத்திருக்கும் பொழுது அவர் வயதிலே சிறியவராக இருக்கிறார். அவரோடு இருக்கக்கூடிய மற்ற ஆலோசனையிலே இருக்கக்கூடிய மற்றவர்கள் எல்லாம் வயதிலே மூத்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த மூத்தவர்களாக இருக்கிறவர்களுக்கு மத்தியில என்ன ஒரு கருத்து வதந்தி பரவுதுன்னா, உமர் அவர்கள் நம்மளை எல்லாம் கண்ணியப்படுத்துறது இல்லை, வயதிலே சிறியதாக இருக்கக்கூடிய இப்னு அப்பாஸை கூட வச்சிருக்கிறாங்க, நம்மளிடத்துல சில ஆலோசனைகளை கேட்கறது இல்லைன்னு சொல்லி சில வதந்திகள் பரவும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அனைவரையும் அழைத்து இப்னு அப்பாஸ் அவர்களையும் அழைத்து அருகாமையிலே அமரையத்தை வைத்துக் கொண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபாக்கள் பெரிய மூத்தவர்கள்ட்ட கேட்கிறாங்க, இதான் ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு என்று ஒரு அத்தியாயம் இறங்கியது, இதனுடைய அர்த்தம் இதனுடைய கூற்று என்ன என்று கேட்கும் பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகின்றான், மக்கா வெற்றி அடைய போகிறது, நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். இப்படி ஒருத்தவங்க சொல்றாங்க. இன்னொருவர் சொல்கிறார், மக்கா வெற்றி அடைய போகிறது, நீங்கள் சந்தோஷமாக கவலைப்படாதீங்க, இஸ்லாம் விரிவடைய போகிறது. இப்படியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்து சொல்லும் பொழுது உமர் கேட்கிறாங்க, இப்னு அப்பாஸே உங்களுடைய கூற்று என்ன என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான், மக்கா வெற்றி அடைய போகிறது, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு, மக்கா வெற்றி அடைய போகிறது, நீங்கள் உங்களுடைய பணி இதோடு நிறைவடைய போகிறது, நீங்கள் இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய வஹீயின் மூலமாக தெரிவிக்கிறார் என்று சொன்ன உடனே உமர் அவர்கள் சொன்னார்கள், இதனால தான் நான் இப்னு அப்பாஸை வைத்திருக்கிறேன் என்று. இப்படியாக ஒவ்வொரு வஹி இறங்கக்கூடிய தருணத்திலும் பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் மரணிக்க போகிறீர்களே என்ற விஷயத்தை சில சம்பவங்கள் மூலமாக தெரிவித்தார்கள் என்பதை பார்க்க முடியுது. இன்னொரு தருணத்தை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு தருணத்துல எப்படி செய்யறாங்கன்னா, தன்னுடைய மகளார் ஃபாத்திமா அவர்களை அழைக்கிறாங்க.
அவர்களை அழைச்சு சொல்றாங்க, மகளே, எப்பொழுதுமே எல்லா ரமதானிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு ஜிப்ரீல் மூலமாக என்ன விஷயம் நடக்கிறது என்று சொன்னால் திருமறையை ஓதி பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட தருணத்துல இந்த முறை இந்த ரமதான்ல ஜிப்ரீல் அவர்கள் இரண்டு முறை என்னிடத்துல வந்தார்கள். இரண்டு முறை வந்து என்ன செஞ்சாங்க, திருமுறையை ஓதி காட்டி திருத்தினார்கள். இதன் மூலமாக நான் என்ன அறிகிறேன் என்று சொன்னால், நான் மரணிக்க போகிறேன் என்ற செய்தியை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன், அல்லாஹ் எனக்கு மரணத்தை தரப்போகிறான் என்று சொல்லி மகளாரிடத்துல சொன்னோன்னு அந்த மகளார் கடுமையாக அழுகிறார்கள். அந்த நேரத்திலே மீண்டும் அழைத்து தன்னுடைய மகளார சொன்னாங்க, நீங்கள் தான் மூமின்களுக்கு தலைவி மறுமை நாளில் என்று சொல்லும் பொழுது சிரித்து விட்டு சென்றார்கள் என்ற ஹதீசுகளை பார்க்கிறோம். இப்படி சந்தர்ப்ப சூழ்நிலைகள்ல உறவினர்களுக்கு கிடைக்கும் பொழுது, ஆட்சியாளர்களுக்கு கிடைக்கும் போது, இப்படி வஹியின் மூலமாகலாம் ஒரு மனிதருக்கு நீங்கள் மரணிக்க போகிறீர்கள் மரணிக்க போகிறீர்கள் என்ற செய்தி வரும் பொழுது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு சாதாரணமாக இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒரு மனிதருக்கு மருத்துவமனையில சாதாரணமான ஒரு நோய்க்காக கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அவர் ஆரோக்கியமாக இருக்கவரை போய் சேர்த்து நீங்க மரணிக்க போறீங்க மரணிக்க போறீங்கன்னு சொன்னா அவருடைய மனநிலை எப்படி மாறும்? உடல் ஆரோக்கியம் அந்த நோய் குணமானாலும் கூட மனதளவிலே பாதிக்கப்பட்டு என்ன செஞ்சிருவாரு, மரணத்தை அப்படியே மரணத்தை தழுவக்கூடியவராக இருப்பார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய கடைசி காலம் வரைக்கும் இந்த மரண செய்தி வரும்பொழுதெல்லாம் மற்றவர்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. இந்த மார்க்க பிரச்சாரங்களை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. தங்களுடைய அந்த இறுதி பிரயாணத்துல கூட, ஹஜ்ஜில இருக்கக்கூடிய அந்த இறுதி ஹஜ்ஜில கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பின்னால் முன்னால் நான் மரணிக்க போகிறேன் என்ற விஷயத்தை அந்த ஹஜ்ஜில கூட தெரிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜிக்காக பயணம் செய்ய போகும்பொழுது எல்லா மக்களுக்கும் தெரிவிக்கிறாங்க, நான் ஹஜ்ஜிக்கு செல்ல போறேன், இது காட்டு தீ போல மதீனா முழுவதும் பரவுகிறது, அனைவரும் ஹஜ்ஜி செய்ய வாராங்க. வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களிடத்துல சொல்றாங்க, யா அய்யுஹன் நாஸ், நம்பிக்கை கொண்ட மூமின்களே, கூது மனாசிக்கும், ஒரு நல்லா கேட்டுக்கங்க, தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள், இதுதான் என்னுடைய இறுதி ஹஜ்ஜாக கூட இருக்கலாம், நான் செய்யக்கூடிய இந்த ஹஜ்ஜிலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னிடத்திலே கேட்டு தெளிந்து கொள்ளுங்கள். அதனாலதான் இந்த ஹஜ்ஜை கூட என்ன சொல்றாங்க, ஹஜ்ஜத்துல் விதா, விடை பெறக்கூடிய ஹஜ்ஜி என்று சொல்லக்கூடிய நபிகளாருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே கூடியிருந்த மக்களுக்கெல்லாம் கூலு மனாசிக்கும், நீங்கள் தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள், இதுதான் என்னுடைய இறுதி ஹஜ்ஜாக இருக்கக்கூடும், நீங்கள் கேட்டு எல்லாத்தையும் தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. அந்த ஹஜ்ஜத்துல் விதாவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக ஒரு வசனத்தையும் அவர்களுக்கு இறங்கக்கூடிய வசனத்தையும் ஓதி காட்டுறாங்க. ஐந்தாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்துல அல் யௌம அக்மல்து லக்கும் தீனுக்கும் வ அத்மம்து அலைக்கும் நியாமத்தி, இன்றோடு மார்க்கம் முடிந்து விட்டது என்று சொல்றாங்க. அந்த ஹஜ்ஜத்துல் விதாவுல அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வசனம் என்னவென்று சொன்னால், இறை செய்தி இன்றோடு மார்க்கம் நிறைவடைந்து விட்டது. இதை கேட்டு உமர் அவர்கள் அந்த வசனத்தை கேட்ட மாத்திரத்திலேயே பயங்கரமாக அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். காரணம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணி இதோடு என்ன செய்யப்படுகிறது? ஓய்வடைய போகிறது. அவர்கள் இந்த வசனத்தின் மூலமாக என்ன தெரிவிக்கிறார்கள் என்று சொன்னால், இனிமேல் இறை செய்தி வரப்போவதில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்க போகிறார்கள் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக தெரிவிக்கிறார்கள் என்பதை சில சஹாபாக்கள் சில சந்தர்ப்பங்கள்ல கூட அறிந்து கொண்டார்கள் என்பதை பார்க்கிறோம். இப்படியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறுதி நாட்கள்ல நாம் மரணிக்க போகிறோம் என்பதை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மக்களிடத்திலே பக்குவப்படுத்தினார்கள். மக்கூர மக்களிடத்திலே மார்க்கத்தை தெளிவுபடுத்தினார்கள். எது முக்கியம் என்பதையெல்லாம் அங்காங்கே சுட்டி காட்டினார்கள். இப்படியாக அல்லாஹ்வின் தூதர் வாழ்க்கை சென்று கொண்டே இருக்க ஒரு நேரத்திலே ஒரு சஹாபியினுடைய ஜனாசாவை அடக்கிவிட்டு பக்கி என்று சொல்லக்கூடிய ஒரு மையவாடியிலே அல்லாஹ்வின் தூதர் அடக்கிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீடு திரும்பி வராங்க. வரும் பொழுது அவர்களுடைய மனைவியர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய அன்னை ஆயிஷா அவர்களிடத்துல வந்து சொல்றாங்க, ஆயிஷா அவர்களே, எனக்கு கடுமையான தலைவலியா இருக்குது, என்னன்னு தெரியல, எனக்கு தலைவலியா இருக்குது, ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லும் போது அன்னை ஆயிஷா அவங்களும் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே எனக்கும் தலைவலியா தான் இருக்குன்னு சொல்றாங்க. அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஒருவேளை இந்த தலைவலியின் காரணமாக நீ அதிகமாக நோய்வாய்ப்பட்டு ஒருவேளை நீ இறந்து விட்டால் என்னுடைய கைகளால் நான் உன்னை குளிப்பாட்டி கஃன் துணியிட்டு நானே என் கைகளால் உன்னை அடக்கம் செய்கிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த அம்மையாருக்கு அந்த நேரத்துல புரியல. அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஒரு கிண்டலா சொல்றாங்க போல அப்படி என்று அவங்க என்ன பதில் சொன்னாங்க, எப்ப நான் மரணிப்பேன், நீங்க வேற எந்த மனைவி கிட்ட போலாம், வேற எந்த மனைவியை தேர்ந்தெடுக்கலாங்கிற மாதிரி நினைச்சிட்டீங்களோ அவங்க ஒரு விளையாட்டாக சொல்லும் பொழுது அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விட இது பெரிய தலைவலியா இருக்கு என்று சொல்லி அவங்க என்ன செஞ்சிடறாங்க, வழக்கமாக செல்லக்கூடிய அடுத்த மனைவியுடைய வீட்டுக்கு போயிடுறாங்க. அவர்கள் வீட்டுல போய் இருக்கும் பொழுதுதான் இந்த தலைவலி அதிகமாக அதிகமாக நோய்வாய்ப்படும் பொழுது அப்பொழுது வலியினுடைய வேதனை தாங்க முடியாமல் அந்த மனைவியிடத்திலே சொல்றாங்க, நாளை என்னுடைய இது எந்த வீட்டுல போய் நாளைக்கு நான் இருக்கணும், நாளைக்கு என்னுடைய வீடு நான் யார் வீட்டுக்கு போகணும் என்று சொல்லி ஒரு ஒரு மனைவியுடைய வீடா கேட்கிறாங்க. இப்படி கேட்டு அனைவரையும் அழைத்து மரணத்துடைய தருவாய் அவர்களுக்கு தெரிகிறது, மரணத்தை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழல் தெரிகிறது. அந்த நேரத்திலே கூட அனைத்து மக்களிடத்திலும் சம நீதியாக செய் நடக்கிறார்கள், அனைவரிடத்திலும் மசூரா செய்கிறார்கள், ஆலோசனை செய்து ஒரு முடிவை எடுப்பதற்கு அனைவருக்கும் அந்த உரிமையை கொடுக்கிறார்கள். தான் ஒரு தலைவராக இருந்தாலும் கூட அனைவருக்கும் என்ன செய்யணும், சம நீதியை கொடுக்கணும், மரண நேரமாக இருந்தாலும் என்று சொல்லி அனைத்து மனைவியிடத்திலும் சொல்றாங்க, எனக்கு வேதனையாக இருக்கிறது, நான் ஆயிஷா அவருடைய வீட்டுல போய் இருக்கலாம்னு விரும்புறேன், உங்களுடைய கூற்று பதில் என்னன்னு சொல்லும் பொழுது எல்லோருடைய ஒப்புதலின் அடிப்படையில அன்னை ஆயிஷா அவர்களுடைய வீட்டிற்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். அழைத்து செல்லப்படுகிறார்கள் என்று சொன்னால் அங்கிருந்து இன்னொரு மனைவியர் வீட்டிலிருந்து இவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அப்பாஸ் அவர்களுடைய தோள்களிலே ஒரு கையும் அலி அவர்களுடைய கைகளில் தோள்களிலே இன்னொரு கையையும் போட்டு தர தரவென்று எப்படி போறாங்க, இழுத்து கொண்டு போகிறார்கள். அவர்கள் இன்னொரு மனைவியருடைய வீட்டிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆயிஷா அவர்களுடைய வீட்டிற்கு போகும்போது நேர் கோடு போட்டது போல தங்களுடைய கால்களை அப்படியே தரையிலே இழுத்து கொண்டு போனார்கள் என்ற ஹதீஸ்களை பார்க்கிறோம். இதை பார்க்கும் பொழுது சஹாபாக்களுக்கெல்லாம் வியப்பாக இருந்தது. அல்லாஹ்வின் தூதரவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கு போல, யாரோ மந்திரிச்சிட்டாங்களா, இல்ல வேற ஏதாவது நோய் தாக்கம் இருக்குதா, நாம ஏதாவது அவர்களுக்கு மருத்துவம் பார்க்கலாமா என்று அல்லாஹ்வின் தூதரிடத்திலே என்னென்னமோ ஆலோசனை சொல்லும் பொழுது அல்லாஹ்வின் தூதரவர்கள் அந்த நோய்வாய்ப்பட்டு மரணத்தினுடைய அந்த வேதனையை சுவைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அறிவிக்கிறாங்க, யாரும் என்னுடைய வீட்டிற்கு வர வேண்டாம், அபூபக்கரை தவிர வேற என்ன செஞ்சிட வேணாம், யாரும் வந்து என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று. ஏன் சொன்னா அவர்களுக்கு அந்த விஷயம் புரிகிறது, மரணத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம் என்று தெரிகிறது. அந்த நேரத்திலே ஆயிஷா அவர்களுடைய வீட்டிலே ஒரு பெரிய பாத்திரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அமர வைத்து குடம் குடமாக தண்ணீரை ஊற்றுகிறார்கள். போதும் என்று சொல்லுகின்ற வரைக்கும் அவரிடத்திலே அந்த தண்ணீர் ஊற்றப்படுகிறது. ஊற்றப்பட்டு அதற்கு பின்னால் அவர்களை ஒரு இடத்திலே படுக்க வைக்கிறார்கள். அவர்களுக்கு அருகாமையிலும் ஒரு குடத்திலே தண்ணீர் வைக்கப்படுகிறது. எப்பொழுதெல்லாம் அவர்கள் மயக்கம் நிலையை அடைகிறார்களோ அந்த நேரத்திலே அவர்களே அதை அள்ளி முகத்தை கழுவி கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர்கள் நோய்வாய்ப்பட்டார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலை பாருங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் சின்ன நோய்வாய்ப்பட்டாலும் மனிதர்களிடத்துல கடுகடுப்பாக நடந்து விடுவோம். ஒரு ஜுரம் வந்துட்டா பேச பிடிக்காது, ஒரு சளி வந்துட்டால் பேச பிடிக்கல, பார்க்க பிடிக்கல. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நேரம் வரைக்கும் அமைதியாக அனைவரிடத்திலும் அழகான முறையில பேசினார்கள். அந்த நேரத்துல தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்ட வேதனையை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மா ராய்து அஹதன் லைத்தன் அலைஹி வஜம், இது போன்ற ஒரு வேதனை என் வாழ்நாளில் ஒருவர் அடைந்து நான் பார்த்ததே இல்லை, அந்த அளவிற்கு கடுமையான வேதனை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்றாங்க. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரிடத்திலே கேட்டேன், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஒருவர் அடைகின்ற அந்த கடைசி வேதனையை காட்டிலும் இரண்டு நபர்கள் அடையக்கூடிய நீங்க வேதனையை அடைகிறீங்களே அப்படி என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்கள், ஆம், அதை விட கடுமையான வேதனை அடைகிறேன். ஒரு மூமினுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சின்ன ஒரு துன்பமாக இருந்தாலும் அதன் மூலமாக ஒரு மரத்திலிருந்து இலை எப்படி தளிர்ந்து விடுமோ, எப்படி கீழே விழுந்து விடுமோ, அதே போல உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்படி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்மளும் மரணிக்க போறோம், நம்முடைய குடும்பத்திலே இருக்கக்கூடியவரும் மரணிப்பார்கள். அப்படி மரணிக்கக்கூடிய தருணத்துல அவரிடத்திலே நாம் நல்லெண்ணம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் சக்கராத்துக்கால இருக்காங்க, வேதனைப்படுறாங்க, கடைசி நேரத்துல இப்படி கிடக்குறாங்களே, என்ன பாவம் செஞ்சிருப்பாங்க, இந்த மாதிரி சிந்தனை வரக்கூடாது. என்ன சிந்தனையை வர வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் அவர்களிடத்திலே நல்லெண்ணம் கொள்ளுங்கள், அவர்களிடத்துல அந்த மரண தருவாயில நல்லெண்ணம் கொண்டவர்களாக மரணிக்க சொல்லுங்கள். அருகாமையிலே அமர்ந்து கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல சொல்லுங்க, அவரிடத்திலே அழகான முறையிலே நடந்து கொள்ளுங்கள், அவர்கள் வேதனைப்படக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு அருகாமையிலிருந்து கவனித்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய இந்த செய்தியின் மூலமாக நாம் உணரக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படியாக நாமும் மரணிக்கக்கூடியவர்கள் தான். அப்படி மரண தருவாயிலே நல்ல முறையில் நல்ல எண்ணத்தோடு மரணிக்க வேண்டும் என்று கூறி எனது இந்த முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்று நோய்வாய்ப்பட்ட நேரத்தில் கூட பலருக்கும் அந்த நேரத்தில் அவர்கள் மார்க்கத்தை சொன்ன விஷயங்கள்ல அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒரு நோய்வாய் ஏற்பட்டு விட்டால் நீங்க என்ன செய்யுங்க, குல்லவுது பிரபின் நாஸ், குல்லவுது பிரபில் ஃபலக், குல்ஹு அல்லாஹ் அஹத், இதை நீங்க என்ன செய்யுங்க, நீங்கள் ஓதி உங்களுடைய முகங்கள்ல உடல்கள்ல நீங்க என்ன செஞ்சீங்க, தடவி கொள்ளுங்கள், இது அல்லாஹ் சிஃபாத்தை கொடுப்பான்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அன்னை ஆயிஷா அவர்களுடைய குடும்பத்துல செய்வதாக வழக்கமாக இருக்கிறது. அந்த தருணத்துல அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு கிடக்குறாங்க. இதை எதுக்கு சொல்றோம்னா, அல்லாஹுவின் தூதர் எந்த அளவிற்கு முடியாத இயல் நிலையில இருக்காங்கன்னு நீங்க பாருங்க. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அந்த சக்கராத்துடைய அந்த கடைசி தருணத்துல இருக்கிறாங்க. அவர்களுடைய வேதனை தாங்க முடியாம அவர்களுக்கு அன்னை ஆயிஷா அவர்கள் முகமது அவர்களுடைய நபிகளாருடைய கைகளிலே ஓதி அவர்கள் ஊதி என்ன செய்யறாங்க, அவர்கள் அவர்களுடைய கையை கொண்டு உடம்பிலே தடவி கொடுக்கிறார்கள். அந்த அளவிற்கு என்ன செய்யப்பட்டது, அவர்களுக்கு வேதனை கொடுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட தருணத்துல கூட நபிகளார் செய்த செய்த வசியத்து என்னவென்று பார்க்கும் பொழுது அஸ்ஸலா அஸ்ஸலா என்று தான் அவர்கள் வசியத்து செய்தார்கள். எப்பொழுது? மரண தருவாயில மரணிக்க போன்ற நேரத்துல கூட அவர்கள் செய்த வசியத்து என்னவென்று சொன்னால் அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகையை நிறைவேற்றுங்கள், தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு பெருநாளுடைய தினத்திலே நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், திடல்களிலே எத்தனையோ மக்களை நீங்கள் திடல்களிலே பெருநாள் என்று பார்த்திருக்கலாம். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஃபஜரிலோ லுஹரிலோ இன்றைக்கு காலில் ஃபஜரில் கூட இவ்வளவு பெரிய கூட்டத்தை நீங்கள் கண்டிருக்க முடியாது. ஆனால் நீங்கள் நாளை மறுமை நாளிலே முதலாவதாக இருக்கக்கூடிய அந்த முதல் கேள்வி தொழுகையை பற்றித்தான். தொழுகையை விட்டவன் முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்று சொல்வது போல தொழுகையை நீங்கள் விட்டுவிட்டால் அனைத்தும் நஷ்டமாகிவிடும் என்று புரிந்து கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயில இன்னொரு விஷயத்தை சொல்லும் பொழுது அன்னை ஆயிஷா அவர்கள் சொல்றாங்க, அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மரணிக்க தருவாயில நான் மிகவும் பயந்தவர்களாக இருந்தேன். என்னவென்று சொன்னால், முன்னால் வாழ்ந்த நபிமார்களுக்கு எப்படி இவர்கள் அடக்கத்தலங்களை வணக்கத்தலங்களாக மாற்றிவிட்டார்களோ அதே போல மாற்றி விடுவார்களோ என்ற ஒரு எண்ணத்திலே இருந்தேன். அந்த நேரத்திலே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். என்ன செஞ்சாங்களாம்? யா அல்லாஹ், யா யூதர்களையும் நசாராக்களையும் என்ன செய்து அவர்களை நீங்கள் அழித்து விடு. யாரெல்லாம் இந்த மன்னரைகளை வணக்கத்தலங்களாக மாற்றினார்களோ அவர்கள் மீது சாபம் உண்டாகட்டும் என்ற மாதிரி என்ன செஞ்சாங்க, பிரார்த்தனையை செய்தார்கள். அதனால் அல்லாஹ் காப்பாற்றினான். அவர்களுக்கு என்ன செய்யல, அந்த மாதிரி ஒரு வழக்க வழிபாடுகள் நடைபெறல. இப்படி அறிவிக்கக்கூடியதை பார்க்கிறோம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த தலைவராக மரணிக்க போகிறோம் என்பதற்காக தொழுகையிலே கூட ஒருவரை என்ன செய்யறாங்க, நியமிக்கக்கூடிய அளவிற்கு அபூபக்கர் அவர்களை தொழுக வைக்க சொல்லுங்கள், அவர்களை தொழுகை நிறைவேற்ற சொல்லுங்கள் என்று அடுத்த தலைவரை கூட அந்த நேரத்தில் என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டிட்டு போறாங்க. இப்படியாக ஒவ்வொரு தருணத்திலையும் நடக்கக்கூடியதை பார்க்கிறோம். இறுதியாக நீங்களும் நானும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உண்மையான மூமீன்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நபி. ஆனால் அவர்கள் கடைசியாக மரணிக்கின்ற நேரத்திலே அன்னை ஆயிஷா அவர்களுடைய நெஞ்சிலே சாய்ந்தவாறு அவர்களுடைய இறுதி மூச்சை விடக்கூடிய தருணத்தில் கூட அவர்கள் சொன்ன வார்த்தையாக அன்னை ஆயிஷா சொல்றாங்க, அல்லாஹு மக்ஃபிர்லி வர்ஹம்னி வல் ஹக்னி ஃபி ரப்பிக. யா அல்லாஹ், எங்களை மன்னிப்பாயாக, கருணை புரிவாயாக, என்னை சொர்க்கத்திலே சேர்ப்பாயாக என்று நபிகளாருடைய இறுதி வார்த்தையாக இருந்தது என்று அன்னை ஆயிஷா அவர்கள் அறிவிக்கிறாங்க. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையிலும் இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பத்திலும் அற்பமானது, சொற்பமானது. இந்த உலகம் என்பது ஒன்றுமே இல்லாதது, மரணிக்கக்கூடியது. நபிகளாருடைய மரணத்தின் மூலமாக, இறை தூதருடைய மரணத்தின் மூலமாக உங்களுக்கு எச்சரிக்கை விடுப்பது என்னவென்றால், கண்டிப்பாக நீங்கள் மரணிக்கப் போகிறீர்கள். அந்த மரணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு ஏதாவது நன்மையை சம்பாதித்து வைத்துக் கொண்டு மறுமையிலே இன்ஷா அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற அந்த உயர்ந்த சொர்க்கத்தையும் வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்ற சிறிய பிரார்த்தனையோடு எனது இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.